சகோதர சகோதரி, இந்திய மதங்களின் மக்களே, வணக்கம். குடும்ப கட்டுப்பாடு, குடும்ப மாநில பாவப்பாடு. தொகுதி மறுவரையறையால் மாநிலங்களில் எம்பி, எம்எல்ஏ மேலும் எம்எல்சிக்கள் தொகை குறைந்தால் மத்திய நிதிகள் மேலும் மாநில உரிமைகள் குறைய வாய்ப்பு உள்ளதால் மாநிலங்களுக்கு பெரும் கெடுதலாம். குடும்ப கட்டுப்பாடு கொள்கையால் குடும்பங்களில் குழந்தைகள் தொகை குறைந்தால் குடும்ப வருமானங்கள் மேலும் குடும்ப உறவுகள் குறைய, மேலும் மாநில எம்பி, எம்எல்ஏ மேலும் எம்எல்சிக்கள் குறைய, இந்துக்கள் தொகை மட்டும் குறைய வாய்ப்புகள் உள்ளதால் குடும்பங்களுக்கும் இந்துக்களுக்கும் மாநிலங்களுக்கும் பெரும் கெடுதலாகும். ஆகவே குடும்ப கட்டுப்பாட்டை தடை செய்ய வேண்டும். குடும்ப கட்டுப்பாடு செய்பவர்களை தண்டிக்க வேண்டும். மகாபாரதத்தில் கர்ப்ப கருவை தாக்கிய அஸ்வதாமனுக்கு தீரா நோய். கர்ப்ப கருவை அழிக்கும் குடும்பத்திற்கு மேலும் மாநிலத்திற்கு தீரா ஆபத்து. சகோதர சகோதரி, இந்திய மதங்களின் மக்களே, வேண்டாம் வேண்டாம், குடும்ப கட்டுப்பாடு வேண்டவே வேண்டாம். நன்றி, வணக்கம்.